ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கடையில் மாவு வாங்காமல் வீட்டில் இருக்க பச்சரிசியை வச்சுட்டு எப்படி கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டிலையே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாங்க. வாங்க மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை மாவு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன், பச்சரிசி. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசிங்க. நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம் அரிசியை. கால் கிலோ அளவுக்கு இருக்கும் அந்த அரிசி. அரிசி நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணி நல்லா வடிச்சுக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சன்னியில் போட்டு நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெள்ளை தண்ணியில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டு காய வச்சுக்கலாங்க. வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, உள்ளாரையே ஃபேன் காற்றுலேயே காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் அரிசி நல்லா உணரணும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு அழுத்தும் போது அரிசி வந்துட்டு கையில் இந்த மாதிரி ஒட்டணும். நல்லா ஈரப்பதம் போனதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அரிசி பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக நல்லா பொடிச்சிட்டோம். இது வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு சலிக்கிற சலடையில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா சலிச்சிக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும். சலடை பார்த்திங்கன்னா மாவு சலிக்கிற சலடையில் சலிச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கும். பாருங்கள், நம்ம சலிச்சு எடுத்துட்டோம். மாவு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டாக ஈரப்பதத்தோடு தான் இருக்கும் மாவு. இப்போ இந்த மாவு வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் நம்ம சலிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பு ஃபுல்லாக சிம்லேயே வச்சுட்டு நம்ம இந்த மாவை வந்து வறுத்துக்கணும். கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாதுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுகிட்டே இருங்க, கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கம கமன்னு வாசம் வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு நம்ம வறுத்து எடுத்துருக்கோம். லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்பவும் வந்துட்டு மாவு ஆற வச்சு ஜாரில் சேர்த்துட்டு பல்சில் விட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு சுற்று சுற்றினா போதுங்க, கட்டி இல்லாமல் பாருங்கள் நம்ம கடையில் வாங்கின மாவு மாதிரியே இருக்கும். இதை வந்துட்டு நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு எப்போ கொழுக்கட்டை செய்யணுமோ அப்போ வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாவில் நம்ம இடியாப்பம் கூட செஞ்சுக்கலாங்க, ரொம்ப சூப்பராக வரும். இதில் வந்து நம்ம ஒரு கப் மாவு எடுத்து எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
நல்லா நைஸாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இப்போ மாவு எடுத்த கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எதில் மாவு எடுக்கிறோமோ அதிலேயே வந்துட்டு நம்ம தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வரணும். நெய் நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மேலே காஞ்சி போகாமல் உலர்ந்து போகாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா சூடாக வேணும் கொழுக்கட்டைக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் பாதி தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சில மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்தா போதும். ஒரு சில மாவு பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி இழுக்கும். நான் எடுத்துருக்க தண்ணியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டும்தான், ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும்தான் மீதி இருந்தது. நான் எல்லா தண்ணியுமே ஊற்றி மாவு வந்து கலந்துட்டேன். நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா சூடாக இருக்குது. ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்படியே மாவு வந்து அந்த சூட்லேயே வெந்து வரணும். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துருக்கேன் நான். முந்திரி வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூரணம் தான் ரெடி பண்ணி வைக்க போகிறோம். நம்மளோட இஷ்டம் தான், எள்ளு பூரணம் இல்லைனா வந்துட்டு நட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு கூட நம்ம நெய்யில் வறுத்துட்டு பூரணமாக வச்சுக்கலாம். வெல்லம் சேர்த்து அதுவும் நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து மாதிரி லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. மாவு எடுத்த கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த இனிப்பு பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி தேங்காய் வெல்லம் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும், ஆறட்டும். மாவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்திருக்கு. கையில் லைட்டாக அது மாதிரி நெய் தடவிட்டு, நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு மாவு வந்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிசையும் போது கையில் வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். மாவு வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய பிசைய நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும்.
மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ கொழுக்கட்டை மூடில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. தடவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை மாவை மோல்டில் வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மோல்டில் எல்லா பக்கமும் உள்ளே வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கணும். மோல்டில் சைடில் மட்டும் இந்த மாதிரி மாவு வந்துட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு நடுவில் வந்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க தேங்காய் பூரணம் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்து வச்சா போதுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு மேலே வந்துட்டு கொழுக்கட்டை மாவு வச்சுட்டு மூடிக்கலாம். பாருங்கள், மாவு உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மூடிட்டு ஓப்பன் பண்ணோமா கொழுக்கட்டை வந்துட்டு நமக்கு நல்லா அழகாக வந்துடும். வீட்டிலே வந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி கொழுக்கட்டை செய்கிறதுல அது ஒரு மன திருப்தி இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மூடிலேருந்து மெதுவாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளார மாதிரி மூடில் எல்லா சைடும் வச்சுட்டு நடுவில் பூர்ணம் வச்சுட்டு மூடிட்டு ஓப்பன் பண்ணோமா நல்லா சூப்பராக கொழுக்கட்டை வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா அரிசியை வந்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு உணர்த்திட்டு இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் சலிச்சு வச்சிட்டிங்கன்னா இடியாப்பம் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்ம கொழுக்கட்டை செஞ்சிட்டோம். இந்த மாதிரி ஆவியில் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரமும் வேக வைக்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ஹை ஃப்ளேமில் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. மேலே வந்துட்டு காஞ்சி போகாமல் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே சாஃப்டாகவே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கடையில் போய் தான் மாவு வாங்கி கொழுக்கட்டை பண்ணணும் இல்லைங்க. வீட்டில் இருக்க பச்சரிசி வச்சுட்டு சூப்பராக வந்துட்டு கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிவிட்டு கொழுக்கட்டை செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்க பூரணம்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. வெளியே மாவும் பார்த்திங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.